ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு இன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும். இதோ உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. இந்த முருகப்பெருமான் நிச்சயம் அது நிறைவேறும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலைப்படாதே. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கப் பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் முருகப்பெருமான் இருக்கிறார் என்று இருக்கிறாய். அப்படி இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் கைவிடுவேனா? யாமிருக்க பயம் ஏன் என்று உன்னை நான் சந்தோஷப்பட வைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. அந்த மாற்றமோ ஏற்றமாகத்தான் இருக்கும், ஏமாற்றமாக இருக்காது. இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய் என் செல்லப்பிள்ளை. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்படாதே. உன் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது பேரும் இழப்பாகத்தான் இருக்கும். உன் அருமை இப்போது புரியாதவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன். அந்த நேரத்தில் என்னை நினைத்துக்கொள். ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற உன் முருகப்பெருமான் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். வேலுண்டு வினையில்லை என்று நீ கூறும்பொழுது உன் அருகில் நான் இருப்பேன். மற்றவன்றையும் நன்றாக தெரிந்துக்கோ. ஆபத்தை நீ தேடி சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாது. ஆகவே எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்து விட்டு பிறகு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அதற்கு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ நன்றாக இருப்பாய். ஏனென்றால் என் உதவியால் நீ பெரும் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இதோ என் செல்லப்பிள்ளையின் கவலைகளும் குழப்பங்களும் எல்லாம் கண்டிப்பாக மாறும் காலம் வந்துவிட்டது. அது நெருங்கி வந்துவிட்டது. உன்னுடைய கவலைகளுக்கு காரணம் கர்மவினை மட்டும்தான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன். ஆம், முந்தைய ஜென்ம பலன்தான் அதற்கு காரணம். கஷ்டங்கள் தொடர்கதை தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த முருகப்பெருமானின் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் கால் வைத்து விட்டாய். அதை நீ உரிமை உறுதியாக நம்ப வேண்டும். உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன்.
உன் பிரச்சனைகள் எல்லாம் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். வேதனை படுகொழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். உடனே வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இரு. சற்று யோசனை செய்து பார். நாம் ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்தோம், எதனால் வந்தோம் என்று அதற்கான தீர்வை சற்று உட்கார்ந்து அமைதியாக மனதை அமைதி ஒருநிலைப்படுத்தி சற்று யோசனை செய்து பார்த்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வழி கிடைத்துவிடும். அதை நானே உனக்கு வழியை அமைத்து கொடுத்து விடுவேன் உன் முருகப்பெருமான். அந்த நேரத்தில் என் நாமத்தை இடைவிடாது சொல். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கு அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், உன் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம் என்பதை உனக்கு மனதில் நான் தைரியமாக உனக்கு பல வழிகளில் உனக்கு நல்ல செய்திகளை சொல்லிவிடுவேன். என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாதுதான். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் நான் ஒரு நஷ்டமும் இருக்காது. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் செல்ல பிள்ளைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது, இதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசனையுடன் செய்து செய்ய வேண்டாம். தைரியமாக என் நாமத்தை சொல்லி அந்த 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 வாழ்க்கையில் நீ சட் தைரியமாக இறங்கு. உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தப்படாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு என்று தான் நான் கூறுகிறேன். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. அந்த பாதை தெளிவாக உனக்கு கிடைக்கும். போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நான் சொல்வது சரிதானே? அதேபோல்தான் முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். தவறு நேர்ந்து விட்டால் உடனே பதற்றப்படக்கூடாது. ஏன் தவறு நடந்து விட்டதே, ஐயோ அம்மா என்று உன்னில் புலம்பி அருகில் இருப்பவர்களையும் குழப்பக்கூடாது. அந்த தவறு ஏன் நடந்தது என்பதை சற்று அமர் அமைதியுடன் உட்கார்ந்து யோசனை பண்ணி அதை தீர்வு செய்வதற்காக வழியை ஏற்படுத்திக்கொள். யாரையும் அண்டி இருக்காதே. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். நல்ல மனிதர்களுடன் பழகு. எதையும் ஒன்றுக்கு பத்து முறை யோசனை செய்து செய், யோசித்து செய். அதைத்தான் உன்னுடைய மனதில் சில நேரம் தோன்றுவது, இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு.
அப்படி நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் கொண்டு முன்னேறு, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதேபோல்தான் துன்பம் வரும்போது அதை கடைந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர உடனே கோழையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமான் அருள்வாக்காக உனக்கு சொல்கிறேன். தைரியமாக இரு. நீ நினைத்தது எல்லாம் நடக்கும், கேட்டது எல்லாம் நிச்சயமாக கையில் கிடைக்கும். நான் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை உன் முருகப்பெருமான் உனக்கு தரப்போகிறேன். அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ கற்றுக்கொள். என் செல்லப்பிள்ளை, நீ நல்ல எதிர்காலத்தை தொட்டுவிட்டாய். ஆகையால் எதற்கும் பயப்படக்கூடாது. நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. எதையும் தாங்கும் சக்தி உனக்கு நிச்சயம் கூட கிடைக்கும். உன் மனம் வேதனையிலிருந்து விடுபடப் போகிறது. நாளை நல்ல சுபதினத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. என்னை முழுமையாக ந நம்பு, சந்தோஷமாக இருப்பாய். இனிப்பான செய்தி நிச்சயமாக கிடைக்கும். பிறகு மனம் குளிர்வாய். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி என்று என்னை மனமுருக பாடு. என்னை மனமுருக நினைத்தாலே இந்த முருகன் உனக்கு காட்சி தந்து உனக்கு நல்லதே செய்வேன். யாமிருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.